அர்த்தம்
ஆக்சுவலாக நீங்கள் தான் தெய்வம், சரிங்களா? ஆமாம், நம்மலாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் ஒரு வேலை செய்கிறேன் அவ்வளோதான். ஒரு வாராக்கி கோயில் கட்டணுங்கிறது ஆக்சுவலாக நீங்கள் இப்போ இவரெல்லாம் ஆன்மீகத்தில் பெரிய ஆள், என்ன மாதிரி நூறு மடங்கு இவர் பெரிய ஆள், இவர் பெரிய ஆள், என்னை விட நீங்கள் எல்லாருமே ரொம்ப பெரிய ஆள் தான். என்னோட விதி அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஆன்மீகமே பிடிக்காத ஒருத்தனுக்கு வந்து கோயில் கட்ட வச்சு நம்மளை பார்த்துட்டாங்க அந்த அம்மா. உண்மையிலேயே எனக்கெல்லாம் ஒரு ஒரு பெரிய ஈடுபாடு அப்படிலாம் கிடையாது. ஆனால் என்னன்னா இதை வேற எனக்கு அதான் வேலையாகி போச்சுங்க. இந்த வேலை தான் நீ உனக்கு அப்படின்னு வந்ததுனால நான் அந்த சூழ்நிலையால தான் நான் இது பண்ணேன். அப்புறம் அப்படியே அதையே வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும் ஒரு ஒருங்கிணைச்சு இந்த இப்போ இப்போ ஐயா கூட இப்போ என்னன்னா இந்த மாதிரி இப்போ பாருங்க இந்த இந்த இதுதான் இப்போ இதெல்லாம் நம்ம வந்து இங்கே ஏற்றுமதி பண்ணுறோமா வெளிநாட்டு, சரிங்களா? ஏலக்காய், மிளகு, இப்போ இந்த மாதிரி காஃபி இதெல்லாம் இப்போ அங்கே இதே மாதிரி ஒவ்வொரு வாராய் வழிபாடு மன்றத்துக்கும் ஒவ்வொரு ஒர்க் இருக்கும். இப்போ பெங்களூருல வந்து வாராய் வழிபாடு மன்றம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுட் ப்ராடக்ட்ஸை வந்து ரெடி பண்ணுவாங்க. இந்த அங்கே இருக்க பவுடர்லாம், சரிங்களா? இது வந்து நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம். இப்போ நம்ம என்னன்னா வெளிநாட்டுக்கு அனுப்பும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க்கும்பாங்க, பணம் வருமா வராதா என்ன ஆகுமோ தெரியலையே. இப்போ நம்ம எப்படின்னா முன்கூட்டியே நம்ம பணம் வாங்கிடுவோம், பணம் அவங்க கொடுத்துருவாங்க நமக்கு. அப்படிங்கும்போது நம்ம மற்றவங்களுக்கும் எல்லாரும் நல்லா இருக்கும். இப்போ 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 மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு குடும்பம் நம்மளால பொழைச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஐயாவோட சேர்ந்துட்டோம்னா இன்னும் ஒரு இருபது முப்பது குடும்பம் நல்லபடியாக வரும். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா எல்லாத்துக்கும் நம்ம அதாவது மூலிகை பிரசாதமாக நம்ம கொடுக்குறோம். மருந்து, மூலிகை மருந்து அதை வந்து நம்ம பிரசாதமாக கோயிலில் வந்து அம்பாளுக்கு படைச்சி கொடுக்குறோம். ஐயா இருக்காரு, நிறைய பேத்துக்கு வந்து சுகரே இல்லாமல் போயிடுச்சுப்பாங்க, சரிங்களா? இன்னும் வேற என்ன எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, ஒரு சில வியாதியை தவிர மற்ற எல்லாத்துக்கும் ஐயா அவர் பார்த்துக்குவாரு. வெளிநாட்டுல எல்லாம் அவருடைய மருந்து அங்கே போய் நல்ல பெரிய அளவில் போயிட்டு இருக்கு, சரிங்களா? அதை இப்போ அவங்க தம்பி கூட சொன்ன
சரி சாமி, இந்த பாப்பாவுக்கு கல் இருக்குது.
எதுவாக இருந்தா என்ன கல்லுமா? கிட்னியில கல்லுங்களா? அது எனக்கே இருந்ததுமா, சரிங்களா? ஆமா இருந்தது, ஒரே நாள் தான். இன்னைக்கு கொடுத்தாரு, நான் அடுத்த நாள் எனக்கு வந்துருச்சு.
ஒரு இதுக்கு வந்து ஆபரேஷன் பண்ணி இன்னொரு வந்து
அது நீங்க ஆப்ரேஷன் பண்ணாதீங்க, என்ன அப்படிதான் வந்து சொன்னாங்க. ஆப்ரேஷன்லாம் வேணாம், அது சும்மா சின்ன விஷயமா, சின்ன குழந்தைங்க, ஒண்ணும் இல்லைம்மா.
பன்னெண்டு வயசு பிள்ளைதான், பன்னெண்டு வயசு பிள்ளைதான்.
ஆனா ஒன்றும் இல்லாம இவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னாரு, வீட்டுக்கு அனுப்பிவாங்கன்னு உடனே மருந்து கொடுத்தேன்.
நீங்க அதெல்லாம் ஒரே நாள் தான்மா, சரி.
ஒரே நாள் ஒரு வேளை மருந்து கொடுத்தேன், கல் உடஞ்சி யூரின்ல வந்து பார்த்துட்டாரு.
எல்லாமே நமக்கு பக்கத்துல இருக்குமா.
அப்புறம் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்தா கல் இல்லைங்கிறாங்க.
இப்பதான் ஐயா
அது ஆப்ரேஷன் பண்ணால் எவ்வளோ ஆகும்? ரெண்டு லட்சம் தான் செலவு, உடம்பு வேற டேமேஜ்.
ஐயா குரங்கணி மலை கூட்டு போனாரு, அங்கேயே ஏகப்பட்ட மொழி இருக்கு. நமக்கு தெரியல, அதுதான் நமக்கு இது எது என்ன இல்லை, நானே புல்லு பூண்டு நினைச்சு புடுங்கி போட்டு போயிடுவோம். அதுதான் ரொம்ப முக்கியமான மூலிகையா இருக்குங்க.
ஒரு கல்லு சாமி ஆபரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க சாமி. இன்னொரு கல்லும்
இன்னொரு கல்
ஆ மருந்து அனுப்புறேங்க பாருங்க.
அதிகபட்சம் ரெண்டு நாளுமா.
ரெண்டாவது அவங்களுக்கு ஒரு மூணு மாசத்துக்கு கல் வந்தால் திரும்ப திரும்ப கல் வரும், இதான் விதி.
சரிங்க.
அதுக்கு என்ன செய்யணும், ஒரு மூணு மாதத்துக்கு பைனாப்பிள் ஜூஸ் இல்லைன்னா பைனாப்பிள் ஒரு பீஸ் அதை கொடுத்தீங்கன்னா வராது.
ம்.
அவங்க வந்து கல் வர்றவங்களுக்கு காரணம் மூணு பழம் சாப்பிடக்கூடாது, நாலு பழம், சப்போட்டா பழம், சீத்தா பழம், அத்தி பழம், கொய்யா பழம், இந்த நாலு சாப்பிட்டா கல் வரும்.
அசைவத்துல இருந்து முள் முள் எடுக்க முடியாத மீன் சாப்பிட்டா கல் வரும், பிராய்லர் கோழி சாப்பிட்டா கல் வரும்.
சரி
அன்னாசி பழ ஜூஸ் சாப்பிட சொல்லுவாருமா.
ஆனா பைனாப்பிள் ஜூஸ் கேளுங்க, பைனாப்பிள் ஜூஸ் மூணு மாதம் சாப்பிட்டா லைஃபுக்கே கல் வராது.
நான் ஒரு மாசம் தான் சாப்பிட்டேன்.
அப்படி கல் வந்துச்சுன்னா ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்.
இல்ல
சரி. இது சாமி சின்ன குழந்தை சாமி, ஒரு பன்னெண்டு வயசுக்குள்ளதே இருக்கும்.
அதான் பைனாப்பிள் ஜூஸ், பைனாப்பிள் ஜூஸ்
சரி சாமி. ஆ ஓகே.
ஆப்பிள் அவாவே வெட்டி கொடுத்தா சாப்பிடுவோம்.
சாப்பிடும்ல, அது சாப்பிட்டா
பைனாப்பிள் பைனாப்பிள்.
அதே அந்த அனாச்சி பழம்.
அனாச்சி பழம் கேளுங்க, மூணு மாதம் கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப கல் வராது.
இல்ல அது யாருக்குமே தெரியாம யாரும் சொல்றது இல்லை. நீங்க
எந்த டாக்டரும் சொல்றீங்க? ஏன்னா நீங்க பேஷண்டாவே இருந்தா நான் பணம் வாங்கிட்டு இருக்கலாம். நான் அப்படி கிடையாது. எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, புது புது மூஞ்சா பார்க்கணும். இப்போ நீங்க மருந்து கொடுத்தா சரியா போச்சு, இவர் சொல்லி அவர் வருவார், அவர் சொல்லி இவர் வருவார்.
சரி சாமி. ஆமாம் சாமி.
அப்படிதான். என்னடா ரொம்ப நாளா மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம், அதுக்கு காசு கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்லாம் கிடையாது.
அதான் தெரியல.
கம்ப்ளீட்டா குணப்பட்டு.
எல்லாமேம்மா நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே சொல்லு, அதுதான் அதை
மாமாவுக்கு சாமி சுகர் இருக்கு சாமி.
அதான் அதான் செய்ய கொடுங்க ஐயா.
பார்த்துவாங்க. ஆமா, அப்ப நமக்கு என்னன்னாமா நல்ல பொருளை கொடுக்கணும், நல்ல ஆர்கானிக்க பொருளா கொடுக்கணும். இப்ப ஐயா கூட அவங்க என்ன மலையில காமிச்சார், மருந்தே போடாத பெப்பர்,
ப்ரெஷருக்கு மாத்திரை போடுறீங்களா? இப்போ போடல.
ஆமாம் சாமி, பெப்பர்.
ப்ரெஷர் நார்மலா இருக்கு, சுகர் தான் நிறைய இருக்கு.
ஏலக்காய் இதெல்லாம். இப்ப நம்ம இதெல்லாம் வந்து நம்ம அனுப்ப போறோம், சரிங்களா?
ஆமா, மூணு மூட்டை வச்சிருக்காரு.
வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சோம்னா அதுலதான் காசு கொஞ்சம் அதிகம்.
ஆமா,
அவங்க தான் தரமான பொருளை கேட்கறாங்க.
நீங்க எதுவும் சொல்லக்கூடாது.
இப்ப நம்ம இங்க இருக்கவங்களாம் எப்படின்னா,
நீ சொல்லாத எதுவுமே.
உடம்பு சூடா இருக்கு, உஷ்ணமா இருக்கு, வயிறு பூரா புண்ணா இருக்கு, ஏன்டா சுருக்குது, எப்படி வேலை செய்ய சாப்பிட்றது, எது சாப்பிட்டாலும் நெஞ்சை கடிக்கும்.
இப்ப இங்க இங்க இருக்கவங்க எப்படின்னா ஆஹ் விலை மலிவா இருக்கணும், அது எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்கிறாங்க. அதனாலதான் நம்ம அங்க அனுப்புறோமா. ஆமா,
ரெண்டாவது மனம் சரியா போக மாட்டேங்குது.
அது பார்த்தாலே சொல்லிடுவாரு, முகத்தை பார்த்தே சொல்லிடுவாரு, கையை பார்த்தானே சுத்தம் சொல்லிடுவாரு.
மாமா வாங்க வாங்க. உங்களுக்கு.